சனாதன தர்மம் கர்மானுஷ்டானங்கள் அதிகாரம் 3 சௌசம். சௌசமானது ஸ்தூல சரீரத்தில் பலம், ஆரோக்கியம் இவை நிலைக்கும்படி சரீர சுத்தியை கொடுப்பதற்கேற்ற விதிகளையுடையதாம். வியாதியாவது இயற்கையின் சில ஒழுங்குகள் மீறப்பட்டதற்கு அறிகுறியான்றோ? பெரியோரான ரிஷிகள் இயற்கையின் ஒழுங்குகள் யாவும் இயேசுனது நியாதி, அதாவது இயேசுனது பாக்கியமான பிரகாசமே என்றும் ஜீவனும் மாயையால் மூடப்பட்டிருக்கும் ஈஸ்வராம்சமே என்றும் அறிந்தவர்களாதனால் இயற்கையின் ஒழுங்குகளை விடாது அனுஷ்டிப்பானது மனுதாஷ்டானத்தை சேர்ந்த தர்மம் என்று ஏற்படுத்தியிருக்கின்றனர். பிரதட்சணமாகிய ஸ்தூல உடம்பும் அபிப்பிரதட்சணமாகிய அதன் பிரதியான பிராணமய கோஷமும் ஸ்தூல உலகின் பதார்த்தங்களாலே நிர்மாணம் பண்ணப்பட்டிருக்கிறபடியால் அவற்றை சுத்தம் பண்ணவும் பின்னர் சுத்தத்தை விடாது காப்பாற்றவும் ஸ்தூல சாதனங்களை உபயோகித்தல் அவசியமாகின்றன. விவித தமிழ் சாதனங்களை அனுஷ்டிப்பதற்கு அவைகளை செம்மையாய் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது. பிரதட்சணமாகிய அன்னமய கோஷமானது நாம் உட்கொள்ளும் ஆகாரம், பானங்கள், காற்று, நமக்கு நாற்புறத்திலும் உள்ள வஸ்துகளிடமிருந்து சதா காலமும் நம்மை வந்தடையும் அம்சங்கள் இவற்றால் நிரம்பியது. இதர மனிதர்கள், பதார்த்தங்கள் இவற்றிடமிருந்து எப்போதும் வெளியேறி நம்மிடம் வந்து சேர்ந்து கொண்டிருக்கும் இவ்வம்சங்கள் மிகவும் நுண்ணியவைகள், நம்மால் பிரதட்சணமாய் பார்க்க முடியாதவர்களாய் இருக்கின்றன. இந்த விஷயம் சற்று நூதனம் போல் உங்களுக்கு தோன்றும். ஆயினும் அது உண்மையன்றி வேறென்று. நமது சரீரங்கள் முற்றிலும் சேதனமற்ற ஜட பதார்த்தங்களாகியவென்று. உண்மையில் சேதனமற்ற ஜட பதார்த்தங்கள் என்பது ஒன்றில்லை. பிரகிருதியானது அற்ப ஜீவர்களாகிய அணுக்கள், இவ்வணுக்களின் திரள்களாகிய மற்ற ஜீவர்கள் இவற்றால் நிரம்பியது. ஆதலால் தெருவீதியில் காணப்படும் தூசியில் சிறிது பாகத்தை எடுத்து பரிசோதித்து பார்ப்போமாயின் கணக்கற்ற கோடி அற்ப ஜீவர்கள் படிப்படியாய் கீழ்ப்பட்ட அணுத்தன்மை முதல் கணக்கற்ற வகைகளாய் கடைசியாய் பூத கண்ணாடியின் உதவியால் காணக்கூடிய அங்குர் கிருமிகள் வரை தட்டுப்படுகின்றன. இவ்வங்குர கிருமிகள் முதலிய பலவகை அற்ப ஜீவக்கூட்டங்கள் ஆகாயத்தில் நாற்புறத்திலும் இருந்து மிதந்து கொண்டு சஞ்சரிக்கின்றன. இவற்றாலே நமது சரீரங்களும் இதர வஸ்துகளும் உண்டு பண்ணப்படுகின்றன. கற்கள், செடி கொடிகள், மனிதர் மற்றும் மானிடரால் சிருஷ்டிக்கப்படும் பதார்த்தங்களான வீடுகள், தட்டுமுட்டு சாமான், வஸ்திராதிகள் இவை அனைத்தும் பிரதி தினமும் இவ்வகை அற்ப ஜீவ சமுத்திர சமூகங்களின் மேகம் போன்ற கூட்டங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றன. நம்மை சூழ்ந்திருக்கும் சகல பதார்த்தங்களும், அதிலும் விசேஷமாய் நாம் ஸ்பரிசிக்கும் சகல பதார்த்தங்களும் நமக்கு சில அம்சங்களை தருகின்றன. நம்மிடமிருந்து சிலவற்றை திரும்ப பெற்றுக்கொள்கின்றன. இவ்விதம் சதா காலமும் வெளியிலிருந்து பதார்த்தங்கள் நம்முடைய சரீரங்கள் வந்து சேருகின்றமையால் நமது சரீரங்கள் சுகஸ்திதியில் இருக்க வேண்டுமாயின் நாம் சுத்தமான அம்சங்களை மட்டும் வெளியிலிருந்து சுவீகரித்து கொண்டு அசுத்தங்களை நம்மை வந்து அணுகவொட்டாமல் துரத்தி விட வேண்டியது. சௌச விதிகள் இதை நாம் செய்து கொள்ளும் விதத்தை காட்டுவதற்காகவே ஏற்பட்டிருக்கின்றன. நாம் உட்கொள்ளும் காரம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். உலகில் உள்ள சகல பதார்த்தங்களும் வர வர சேதன விருத்தியுடையவர்கள், அதாவது அல்லது வர வர சேதனை குறைவால் மரணத்தை சமீபித்து வருவர்களாவது இருக்கின்றன. அதாவது விருத்தி அல்லாது நாசத்தை அடைந்து வருகின்றன. பரிசுத்தமான ஆகாரம் அதிக சைதன்ய அம்சம் நிறைந்து விளங்குவது. அவற்றின் கண்ணுள்ள சைதன்யமும் பிரகாசம் அடைந்து வருகின்றன. நவமான இலை, கனிகள், தானியம், கிழங்குகள் இவை முதலே விருத்தி அடைந்து வரும் சைதன்யமுடையவை. இவற்றை நாம் உட்கொள்வதால் இவற்றின் சைதன்யம் நம்முடைய சரீரங்களை சேர்ந்து அவற்றை விருத்தி பண்ணுகின்றன. கந்த மூல முதலிய நாட்சென்றவைகளும் அழுகி வருவாயின் இவை அசுத்தங்களாய் விடுகின்றன. ஏனெனில் இவற்றை சைதன்யம் அப்பாற் சென்று வருகின்றன. இவை இறக்கும் சமயத்தை நோக்கி இருக்கின்றன. இப்படியே எவ்வகை மாம்சமும் ஏறக்குறைய அசுத்தமான ஆகாரமே. ஏனெனில் அதன் உயிர் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதுவும் அழுகுவதற்கு தயாரிக்கின்றன. இதனால் விருத்தி அடையும் சரீரம் கந்த மூல தானியங்களால் போஷிக்கப்படும் சரீரத்தை காட்டிலும் அதிகமாய் வியாதிக்கிடமாக கூடியதாய் இருக்கின்றன. மாம்சத்தால் போஷிக்கப்பட்ட சரீரத்தில் காயங்கள் நீடித்த காலத்தில் ஆறுகின்றன. ஜுவரமும் மிகவும் சமமாய் அடிக்கின்றன. திரவமயமான பதார்த்தங்களிலும் சுத்த ஜலமானது சௌக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது. தேயிலை, காபி, கொக்கோ முதலிய மூலிகைகளின் ரசமும் ஜலமும் சேர்ந்த பானங்கள் மிதமாய் உட்கொள்ளப்படின் யாதொரு கெடுதலையும் உண்டு பண்ணுகிறதில்லை. அநேக சமயங்களில் மிக பிரயோஜனத்தை உண்டு பண்ணுகின்றன. பாலோ மிக பரிசுத்தமான உத்தம ஆகாரமாய் பானமாய் இருக்கின்றன. லாகிரி கலந்த எவ்வகை பானமும் மிகவும் சுத்தமான தேயம் சரீரத்துக்கு மிகவும் அபாயகரமானது என்பதில் சந்தேகமில்லை. இவ்வகை பானங்கள் எல்லாம் அழுகல் முதலிய பல விகாரங்களை உடையவாய் ஆரம்பித்திருக்கும் அல்லது அடைந்து வரும் சாராய பதார்த்தங்களை தவிர வேறொன்று. இவை சரீரத்தின் பாகங்களுக்கு நாசம் செய்பவை. சாட்சாத் விஷமே தவிர வேறொன்று. அதிலும் உஷ்ண தேசங்களில் மிகவும் தீங்கை விளைவிக்கக்கூடியது. வெகு சீக்கிரத்தில் சரீரத்திற்கு தளர்ச்சியும் அற்பாயிலும் உண்டு பண்ணுகின்றன.
இம்மாதிரி போதைப் பொருள் முற்றிலும் விரோதியான சர்வசாதாரணமாகிய போதை முதலிய மயக்கத்தை கொடுக்கும் சரக்குகள் கலந்த சகலவித பானங்களும் தீமையானவைகளாகும். பரிசுத்தமான ஆகாயம், பரிசுத்தமான அன்னம், பானம் இவற்றைப் போலவே சரீர சௌக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது. நாம் மூச்சு விடும்போது கரிமல வாயுவென்னும் ஒரு வகை மயக்கத்தை தரும் துர்வாயுவை வெளிப்படுத்தி வருகின்றோம். ஒரு அடைப்பான இடத்தில் நாம் மூடிக்கொள்வோமானால் சில நிமிடங்களில் அதில் உள்ள ஆகாயமெல்லாம் இத்துர்வாயுவால் நிறைந்து விடுகிறதல்லவா, நமது சுவாசத்திற்கு அனர்த்தமாகி விடுகின்றன. மேலும் நாம் மூச்சு விடுதலால் வெளிப்படுத்தும் காற்றானது சரீரத்தின் உட்பகுதிகளிலிருந்து கழிவான அசுத்த பதார்த்தங்களை சுமந்து செல்கிறது. அதனால் இக்காற்று வெளியேறியுடன் வேறு சுத்த ஆகாயம் இதிலுள்ள மேற்கூறிய அசுத்த பதார்த்தங்களை அப்புறப்படுத்தாமல் போனால் இவை நமது சுவாசகாசங்களிலும் பிறருடையவைகளிலும் திரும்ப திரும்ப செலுத்தப்பட்டு விஷமாக மாறி பல தீங்குகளை உண்டு பண்ணி விடுகின்றன. இவ்விதமாய் பரிசுத்த ஆகாரத்தால் நமது சரீரத்தை நாம் போஷித்து வர வேண்டியது தவிர சரீரத்தின் மேல்தளமாகிய திவைக்கம் அடிக்கடி கழுவி முழுமையாய் சுத்தமாய் வைத்து கொள்ள வேண்டும். சரீரம் முழுவதும் குறைந்தபட்சம் தினத்துக்கு ஒரு தடவையாவது நீரால் சுத்தித்துக் கொள்ள வேண்டும். ஸ்நான சமயத்திலும் சரீரத்தின் மேல் பாகங்களில் ஒட்டியிருக்கும் தூசு முதலிய அழுக்குகளை முதலிய நீங்கும்படி நன்றாய் தேய்த்து முழுகல் வேண்டும். இவ்விதம் செய்வதால் சரீரத்தின் மேற்போர்வாகிய தோல் அசுத்தம் நீங்கி சுறுசுறுப்புள்ளதாகும். அடிக்கடி பல வேலைகளை செய்வதால் அழுக்கடையும் உறுப்புகளாகிய கைகால்களை அடிக்கடி சுத்தம் செய்து வர வேண்டும். அதிலும் போஜனத்துக்கு முன்னும் பின்னும் அவற்றை கழுவுதலை ஒரு ஒரு போதும் தவறவிடக்கூடாது. கழுவாத கைகளுடன் போஜனம் செய்வது நாம் உண்ணும் போஜனத்துள் தூசி துகள் முதலிய விஷாம்சங்களை பிரவேசிக்க இடம் தருவதாகும். போஜனம் செய்த பின் கழுவுவதுதான் பிரயத்தனமாய் அவசியமாயிருக்கின்றன. சரீரத்தை அடுத்து தரிக்கப்படும் வஸ்திரங்களும் பிரதி தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். இந்து மதஸ்தன் பவ்யம் அளவும் அந்தரத்தில் வர்த்திக்கும் தத்துவத்தின் பிரகாசமே என்னும் நம்பிக்கை உள்ளவனாதலால் சகல பாக்கிய நுஷ்டானங்களுடன் அந்தர சுத்தியும் சேர்த்து செய்து கொள்கிறான். தனது பாக்கிய சரீரத்தை சனாதிகளால் சுத்தி செய்யும் பொழுது சூஷ்ம சரீரங்களும் சுத்தியடையும் பொருட்டு ஏற்ற மந்திரங்களை உச்சரிக்கிறான். இவ்விதம் பிரதி தின கிரியைகளிலும் இவனுக்கு மதானுஷ்டானம் சேர்ந்திணைக்கப்பட்டிருக்கிறது. பூர்வீகர்களான ரிஷிகள் சுத்தியை பற்றி இவ்வளவு விசேஷமாக வற்புறுத்தி கூறியிருப்பதின் காரணத்தை அன்றி காரணம் இப்போது சிறுவர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அழுக்கடைந்த சரீரம் வஸ்திரமாகிய விலகிலுடைய ஒரு மனிதன் தன்னை சுற்றிலும் இருக்கும் ஆகாயத்தையும் அசுத்தமான அம்சங்களால் நிரப்பிவிடுகிறான். இவற்றால் இதர மனுஷருக்கும் விஷமூட்டுகிறான். நமக்காக மட்டும் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்கென்று பின்ன நமக்கு சுற்றிலும் உள்ள இதற்காகவும் நாம் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
அழுக்கடைந்த சரீரம், அழுக்கடைந்த வஸ்திரம், அழுக்கடைந்த ஸ்தலம் அல்லது ஸ்தானம் இவற்றை நாற்புறமிருந்து விஷ பதார்த்தங்கள் ஓடி வந்து தங்குமிடம் சர்வஜன சமூகத்திற்கும் பொதுவான அபாயம் ஏதுவாகின்றன. இனி பிராணமய கோஷத்தின் பரிசுத்தி அதனிடம் சேர்ந்திருக்கும் தேஜோ தாரைகளின் சுத்தா சுத்திகளையும் பொறுத்திருக்கின்றன. நமக்கு பக்கத்திலுள்ள சகல பதார்த்தங்களினுடைய தேஜோ குணங்களால் இப்பிராணமய கோஷமானது அதி சீக்கிரத்தில் பாதிக்கப்படுகின்றன. ஆதலால் இவ்விஷயத்திலும் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாகின்றது. அன்னமய கோஷத்திற்கு பாதகமில்லாத வெள்ளை பூண்டு, வெங்காயம் முதலிய சில சரக்குகளும் மூலிகைகளும் பிராணமய கோஷத்திற்கு மிகவும் கெடுதலை விளைவிக்கக்கூடியவர்களாய் இருக்கின்றன. இவைகளின் கவர்ச்சி மாமிசத்தினுடைய விட கெடுதலாயிருக்கின்றன. இன்னும் இக்கோஷம் லாகிரி வஸ்துகளில் நின்றும் எழும் ஆவிகளாலும் இதரர்களின் பிராணமய கோஷங்களாலும் பாதிக்கப்படுகின்றன. இவை எல்லாவற்றையும் காட்டிலும் முக்கியமான விஷயம் ஒன்று ஒன்று, அதாவது இக்கோஷமானது தனது சூட்ச்ம சரீரத்திலாலும் தனது சூட்ச்ம சரீரத்தின் வழியாய் பிற சூட்ச்ம சரீரங்களாலும் விசேஷ பாதை அடைகின்றன. ஆதலால் கெட்ட சகவாசத்தால் பல தீங்குகள் நேரிடுகின்றன. சூட்ச்ம சரீரத்தின் சுத்தியோ அதன் ஜீவன் உற்பத்தி பண்ணு கொள்ளும் நினைவு இச்சைகளை பொறுத்திருக்கின்றன. ஆதலால் ஸ்தூல கோஷங்களில் அசுத்தி நிறைவதற்கு முக்கியமான ஏது இதுவே. ஒரு நினைகளும் இச்சைகளும் அசுத்தங்களாயிருப்பின் அவனது ஸ்தூல கோஷங்கள் ஒருபோதும் சுத்தமாயிருத்தல் அமையாது. ஒருவன் சௌச விதிகள் ஒன்றையும் விடாமல் அனுஷ்டித்துக்கு வரக்கூடும். ஆயினும் கர்வம், அகங்காரம், குரூரம், தற்பெருமை, சந்தேகம் முதலிய துர்க்குணங்கள் அவனிடமிருக்குமாயின் எவ்வகை சௌச விதிகளின் அனுஷ்டானத்தாலும் சுத்தி பண்ணி கொள்ள முடியாத அசுத்தங்களை சதா தனது தாழ்ந்த கோஷங்களில் வருஷித்துக் கொண்டிருப்பவனாகிறான். தேவர்கள் ரிஷிகள் திருஷ்டியில் இவன் சதா அசுசியை தவிர வேறாகான். ஒருவன் சௌச விதிகளை முதலில் முழுமையாக கடைபிடிக்க வேண்டுமாயின் கர்வம், அகங்காரம், குரூரம், தற்பெருமை, சந்தேகம் முதலிய துர்க்குணங்கள் அவனை விட்டு அகன்று மன தூய்மை பெற வேண்டும். பிரமாணங்கள். வீட்டுக்கு தூரத்திலேயே மூத்திரம் முதலிய சர்வ மலங்களையும் கை கால் கழுவும் நீரையும் எச்சில் அன்னத்தையும் சாண நீரையும் விடுதல் வேண்டும். ஆசமனம் செய்து சுத்தனாகி சுத்தமான விடயத்தில் விதிப்படி ஜபிக்க வேண்டியதை ஜபித்து இரு சந்திரிகளிலும் மனதை ஒருமுகப்படுத்தி கொண்டு உபாசிக்க வேண்டும். இத்விஜன் ஜலத்தால் மனதை அடக்கிக் கொண்டு சுத்தி செய்து கொண்டு உண்ணல் வேண்டும். உண்டபின் நன்றாய் அவயவங்களை ஜலத்தால் ஸ்பரித்தல் வேண்டும். ஞானம், தபஸ், அக்னி, ஆகாரம், மண், மனது, ஜலம், அபிஞானம், வாயு, சூரியன், காலம் இவை தேகிகளுக்கு சுத்தியை செய்பவை. காத்திரம் தேகம் ஜலத்தாலும் மனது சத்தியத்தாலும் போதாத்மா வியாகர ஜீவன் வித்தை தபசினாலும் புத்தி ஞானத்தாலும் சுத்தி அடைகின்றன.
தேகம் ஜலத்தாலும் மனது சத்தியத்தாலும் பூதாத்மா வித்தை தபசினாலும் புத்தி ஞானத்தாலும் சுத்தி அடைகின்றன. ஞானத்துக்கு சமமான பரிசுத்த பண்ணும் வஸ்து உலகத்தில் கிடையாது. மிகவும் தூராசாரமாயிருந்தாலும் என்னை பிரிதொன்றிலும் நாட்டமற்று மனதோடு பூஜிப்பானாகில் அவனை சாதுவென்றே மதிக்க வேண்டியது. ஏனெனில் அவன் சரியான முயற்சியில் நிற்கிறான். சீக்கிரத்தில் அவன் தர்மாத்மாகி சாந்தி அடைகிறான். ஓ குந்திபுத்ரா, எனது பக்தன் நாசமடைகிறதில்லை என்பதை உலகில் கோஷணம் செய்வாயாக. நான் உன்னை சகல பாவங்களில் நின்றும் விடுவிப்பேன். நீ வியாசப்படுதலை ஒளி என்று பகவான் கூறுகிறார்.